Mahendran Muni YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
Mahendran Muni YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
Mahendran Muni ஊட்டி சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
கோவில்பட்டி மந்தித்தோப்பில் அருள் பாவித்து வரும் மாகாளி சண்டியம்பாள் கோவில் கொடைவிழாவில் நடைபெற்ற வில்லிசையானது தற்போது நமது Mahendran Muni யூடியூப் சேனலில் ஒளிபரப்பப்படுகிறது. தோணித்துறை முத்துலட்சுமி குழுவின் வில்லிசை நிகழ்ச்சியானது தற்பொழுது ஒளிபரப்பப்படுகிறது.
ஆண்டவா, பகவான் செய்த பிழையை ஆண்டவா பொறுக்க வேண்டும்.
ஆண்டவா, பகவான் ஆண்டவனே பொறுக்க
அறிந்தோ அறியாமலோ செய்துவிட்டு என்னை மன்னிக்க வேண்டும் ஆண்டவனே.
மன்னித்தாலே
ஏ பார்வதி, உனக்கு மன்னிப்பே கிடையாது.
உனக்கு மன்னிப்பே
உத்தமனான என்னை நீ பரிசோதனை செய்தாய், ஆண்டவன் என்னை சோதனை செய்தாய்.
பரிசோதனை செய்தாய்.
நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன்.
மன்னிக்க கிடையாது.
பார்வதி, நீ என்னை சோதித்த வகைக்கு இந்த ஏழேழு பதினாறு உலகத்திலையும் என்னை நீ சோதித்ததினால் இந்த உலகத்திலே முப்பிறவி எடுக்கணும்.
என்ன தோழி
முதலாவது பிறவி மகனதக்கராசனுக்கு மகளா பிறக்கணும். இரண்டாவது பிறவி கலியுகத்தை அடக்க இந்த உலகத்திலே காளியாக நீ பிறக்க வேண்டும். அந்த காளியாக வந்த அமிரி உலகை ஆள வேண்டும். மூன்றாவது பிறவி ஏ பார்வதி தில்லை வணக்க தில்லைவன காட்டிலே
செந்துள்ள காலத்திலே
செங்குடல களத்திலே ஏ பார்வதி, என்ன செய்ய வேணும் தெரியுமா?
பெண் துணை களத்திலே என்ன சுவாமி
மூன்றாவது பிறவி அடியே பேச்சியாக நீ வீரன் தினம் ஒன்றுவரும் நீங்கள் இல்ல வளைந்தடலே செங்கோடே களமதே மையான கரையில மையான கரையால் மாய பேச்சியாக பிறக்க வேண்டும். அடியே சுடுகாண்டு பேச்சியாக நீ பிறக்கவே பகவானோ சொல்லுவோ பார்வதியா சொல்லுவார். ஆண்டவரே என்கிறே ஆண்டவரே என்று ஆதி கிடைக்கின்ற பகவான். ஓ ஓ தக்கத்தை தக்கத்தை ஓ தக்கத்தை தக்கத்தை ஓ தக்கத்தை தக்கத்தை. பார்வதி, தில்லைவன காட்டில் செஞ்சுடர களத்திலே பேச்சியாக நீ பிறந்து தினமும் சோறு நீ அருந்த வேண்டும்.
என்ன சுவாமி? தில்லைவர காட்டி
ஆண்டவா, நான் உங்களை ஏன் சோதித்தேன் தெரியுமா?
ஆண்டவா, நான் கைலாசத்துல இருந்து
இந்த கைலாசத்தை என்றைக்கு பார்த்தாலும் நான் தன்னன் தனிமையாகவே இருந்து கொண்டிருக்கிறேன்.
என்றைக்கு தன்மையாக இருப்பதினால்
நீங்களோ பரியாக்க வருகிறீங்க.
படியாக்க போயிருந்தீர்கள்.
என் பார்வதி, மூத்த மகன் கணபதி இருக்கான், இளைய மகன் வேலவர் இருக்காரு.
என்ன சுவாமி? கணவன்
இதை பார்க்கிற உனக்கு என்னம்மா பிரச்சனை?
இருந்தாலும் எனக்கு அதெல்லாம் குழந்தை.
ஆண்டவா, மூத்த மகன் பிள்ளையாரு தாயை போல பெண் கேட்டு சந்தியில இருக்கான்.
என்ன பிள்ளை யாரு? அவர் சந்தில போய் அமர்ந்துட்டாரு.
இளைய மகன் வேலவரோ கடற்கரையில போய் அமர்ந்து விட்டான்.
வேலை வரும் கடற்கரைக்கே போய்
என் பக்கத்தில் இருக்க ஒரு பிள்ளை வேண்டாமா?
எனக்கு கொஞ்சம் விளையாட குழந்தை வேணும் பகவானே.
ஏன் கொஞ்சிறதே தான் நான் இருக்கேன்.
இருந்தாலும் நம்மளால முடியல, கொஞ்சம் இருக்கிற குழந்தைய கொஞ்சிக்கிடலாம்னு நினைக்காரு.
ஓஹோ, உங்களால முடியலையோ?
பார்வதிட்ட கொஞ்சம் முடியாது, வயசாகி போச்சுங்க.
அப்ப ரிப்பேர் ஆயிட்டீரு அப்படிதானே?
ஆமா ஆமா, என்ன
ஆண்டவா, சரி, உங்களால ஒண்ணு முடியல, எனக்கு எப்படியாவது ஒரு பிள்ளை வேணும்.
முடியாத முடியல, எனக்கு குழந்தை என்ன பிள்ளை?
என்ன பிள்ளை வேணும்? கொஞ்சி விளையாட குழந்தை வேணும் சுவாமி. ஐயமாடி வைத்தேதாக முதல்ல உன்னைய வேணும் சுவாமி. எனக்கு கையில் வைத்து கண்மணி ஏ ஆண்டவா, கையில் வைத்து விளையாட எனக்கு கண்மணி வேணும், கொஞ்சம் விளையாட குழந்தை வரம் வேணும், மடியில் வைத்து தாளாட்ட எனக்கு மதலை வரம் வேணும்.
ஏ ஆண்டவா, கையில் கண்மணி விளையாட குழந்தை வேணும், படியே மதுரை வர வேண்டும்.
ஆனா எப்படி கொள்ள வேணும் தெரியுமா?
எப்படி
எனக்கு கணவன் இல்லா பிள்ளை ஏதோ கண்டடே எனக்கு வேணும், மண்ணே நல்ல பிள்ளை ஏதோ மாய வேற எனக்கு வேணும். புருஷன் பிள்ளை ஏதோ பெருமானே எனக்கு வேணும். எனக்கு நீங்கள் ஐயா ஐயா நீலகண்டா எனக்கு
ஏ ஆண்டவா,
கணவனில்லா பிள்ளை வேணும்,
அவரால முடியலன்னா ஏ ஆண்டவா
மண்ணின் இல்லாத பிள்ளை வேணும், புருஷன் இல்லாத பிள்ளை வேணும்.
இல்லாத பிள்ளை வேணும். கிடைக்குமா ஐயா?
பார்வதி, கணவன் இல்லா பிள்ளை கால்நடையிலே ஏதடி,
என்ன மன்னன் இல்லாத பிள்ளை மாநிலத்தில் பிறக்குமா?
புருஷன் இல்லாத பிள்ளை பூலோகத்திலே ஏது?
புருஷன் இல்லாத பிள்ளை பூலோகத்தில் பிறக்குமா?
இப்படிலாம் நீ என்ன கேட்கலாமா?
இப்ப பிறக்கு. ஆமா, இப்ப ஊசியில பிறந்திருக்க.
ஊசியிலே பிறக்கா?
ஆமா, 10 வருஷம் குழந்தை இல்லாலும் டாக்டர் போனா டாக்டர் குழந்தை கொடுக்காரு.
ஏன் உங்ககிட்ட ஒண்ணும் இல்லையா?
அதான் முடிஞ்சு பார்த்தா குவார்டர் அடிச்சு அடிச்சு சீ வந்து கிடக்குமா. ஒரே குவார்டர் 24 நேரமா அதுதான் இப்படி தட்டுறான் இப்படி தட்டுறான் திருக்கிறான்.
என்னக்கு தெருக்குதா?
கீழே ஒரு தட்டு தான் இல்ல,
ஏன் குவார்டர் தெருக்குதா? வீட்டுல தெருக்க வேண்டியதானே?
அங்க திருக்க முடியாத ஏன் திருக்கிறாரு? இதை திருப்பி பேசாம குப்புறப்படுத்துக்கிறான். அவன் எழுப்பி பார்க்க திமிட்டாடு பாடு பேசுகிற
எழுப்பி விட்டு பார்க்கானா? யார கொண்டாட்டியவா?
கொண்டாட்டி எழுப்பி பார்க்க புருஷனை அவன் ஏன் எந்திக்கான்?
புருஷனை என்ன செய்ய?
என்ன செய்ய?
அந்த காலத்துல கணவன் எல்லாம் பிள்ளை கேட்டிருக்கான்.
அவன் ஒளிச்சு வச்சாலும் உள்ள கூடி தோண்டி எடுத்துட்டான்.
என்னத்தா?
சட்டக்குள்ள ரூபாய போட்டுக்கிட்டு படுத்துக்கிறதான். இவன் அதை எங்கெல்லாமோ என்ன
பாவம் பெண்கள் உங்க ஆண்கள்ட்ட அவப்பட்டுட்டு சின்ன பின்னமா ஆகிட்டு இருக்கோம்.
இருந்தாலும் குடுக்கவனும் கொடுக்கா குடிச்சிட்டு வந்து படுத்துட்டு உன் தொல்லை தாங்க முடியல பேஜில போயிடுவான்.
ஆமா,
குடிச்சிருந்தாலும் குப்புற படு அப்படின்னு ஒரு கோட்டுக்கு 2 கோட்டுக்கு ரூபா கொடுத்தான்.
என் வீட்டுல ரொம்ப தொல்லையா இருக்க பெண்கள் அப்படி செஞ்சிருவாங்க.
ஆமா ஆமா, எங்க வீட்டுல குடிச்சிட்டு போனா வெளியே கிடந்து
வேற ஏன் உங்க வீட்டு அம்மா ஏன் அப்படி சொல்லுது?
அவளுக்கு இந்த வாடை ஆகாதான்.
ஆனா இதை விட 2 குருணா மருந்து போட்டு கொடுத்துட வேண்டியதானே புருஷனுக்கு தான்.
யாருக்கு? அவளுக்கு தொங்கு இருந்தா விடுவா, கழுத்த தொங்குல அம்மா.
எதுல தொங்க? ஆமா, இப்ப கழுத்துல அந்த மட்டும் தொங்கலம் தான் எங்களுக்கு.
அம்மா தொங்குல
இப்ப நீங்க தான் தொங்கி கிடக்கீங்களாமோ?
என்ன நீங்க படுத்த அதே கூத்தா வெள்ளிக்கிழமைக்கு அம்மனுக்கு வர்றாங்க, சனிக்கிழமைக்கு ஐயாவுக்கு வர்றாங்க, செவ்வாய்க்கிழமை மாரியம்மனுக்கு வர்றாங்க. வாரத்துல 3 நாள் 6 நாள் நீங்க விரதம் இருக்கிய, அவன் கோட்டை அடிக்காம என்ன செய்வான் சொல்லு? அதான் வழி, நாங்க கோட்டை அடிக்கும்.
ஐயா, எங்க மேல சாமி பக்தியா இறங்குதல்ல.
நல்லா இறங்குது சாமி, இறங்கல சொல்ல இறங்கத்தான் செய்யுது.
இப்ப நீங்க பாருங்க, பூக்குழியில 10 பேர் ஆம்பளை இருந்தா 30 பேர் நாங்க பொம்பளை தான் இறங்குவோம்.
பொம்பளை இறங்கவா?
அப்ப எங்க இருந்தாலும் அம்மா இருக்கா?
இதே வேலையா இருந்தா ஆம்பளை என்ன செய்வான்? தண்ணி அடிக்காம என்ன செய்வான்?
அடிங்க, அடிச்சுட்டு மண்டை போடுங்க.
அவங்களுக்கு கொஞ்சம் லீவ் கொடுக்கணும்ல, விரதத்தை மொழிக்கணும்ல.
என்ன என்ன விரதம் இருக்கணும்?
வீட்டுல ஒரு நாள் எண்ணெய் சாம்பார் ரசம் மோர் குழம்பு வத்த குழம்பு மோர் குழம்பு திரும்பி திரும்பி முட்டு ரெண்டு மணிக்கு இவரு எங்க முட்டு போட்டு உட்காருவாரு?
ஓ, அப்ப நீங்க கருவாட்டு குழம்பு கேட்கீங்களோ?
கருவாடு மீன் கறி கறி வச்சா சாப்பிட்டு கேட்ட கெவியா உழைச்சி போடுவான்.
ஏ ஆண்டவா, எனக்கு கணவன் இல்லா பிள்ளை வேணும்.
மன்னன் என்ன
ஏ பார்வதி, எனக்கு கணவன் இல்லா பிள்ளை வேண்டுமானா நம்ம வடக்கு கோட்டை வாசல்ல ஆயிரங்கால் மண்டபத்திலே 32வது தூணிலே 1000 திருவிளக்கு அணி அணியாக எரிந்து கொண்டிருக்கு.
வேணுமானா வடக்கு
அதில் 1001வது விளக்கு தூண்டாமணி விளக்கு, சுடர் விளக்கு, மாணிக்க விளக்கு, மரகத விளக்கு அணையா சோதியா எரிந்து கொண்டிருக்கு.
1001வது மூன்றாவது மணிவர்
அந்த விளக்கிலே சென்று அதாவது முழங்கால் போட்டு முந்தானியை ஏந்தி 48 நாள் ஒரு மண்டலம் நீ கண்ணை மூடி தவம் இருந்தா நீ ஒரு குழந்தை கேட்ட பார்வதி, உனக்கு இரு குழந்தை பிறக்கும்.
ஆமா ஒரு மண்டலம்
ஆண்டவன் சொல்ல கேட்டு பார்வதியார் அவள்
நீராடி
பட்டு உடுத்தி அந்த தூண்டா மணி விளக்கு சுடர் விளக்கு முன்னால் அவன் முந்தானியை அன்று முழங்கால் ஓடுகிற ஆண்டவனை வைத்து அந்த அம்மை பற்றி பார்வதியான் அவ கண்ணை மூடி தவம் இருக்கார். கண்ணை மூட பார்வதியா அந்த மணி விளக்கு முன்னா அந்த தூண்டாமணி விளக்கினை 48 நாள் இந்த பார்வதியால் தவம் இருக்கார்.
மூன்றாம் மணிவிளக்கு 48 நாள். 48 நாள் தவம்.
பார்வதியால் கேட்ட பிரகாரம் கணவனில்லா பிள்ளை பிறக்குமா?
பிறக்குமா பிறக்குமா?
மன்னன் இல்லாத மணிக்குழந்தை கிடைக்குமா?
மன்னர் இல்லாத மாதிரி குழந்தை பிறக்காதுமா?
இந்த பார்வதிக்கு தெரியாம பகவான் ஓடோடி வருகின்றார்.
ஓடோடி வருகிறார்.
அந்த தூண்டாமணி விளக்கை தீண்டி வைத்தார்.
மூன்றாவது மணிவிளக்கை தூண்டி வைத்தார்.
அசையா திருவிளக்கை அசைத்து விட்டார்.
திருவிளக்கை அசைத்து வைத்தார்.
அந்த பார்வதியாருடைய முந்தானியில எப்ப என்ன அப்படியே மொழு மொழு என்று இரண்டே இரண்டு சொட்டு விழுந்தது.
ஆமா, என்னங்க விழுந்தது விழுந்தது, சொட்டு விழுந்தது.
என்னதான் நடந்தது? என்ன இருந்தாலும் கணவன் எல்லாம் பிள்ளை உண்டா நாட்டுல?
அம்மா இப்படிதான் சொல்லிட்டே இருந்தா என் பொண்டாட்டி.
ஆ
ஒரு நாள் வந்த காளியம்மனுக்கு மாலை போட்டது, ஐயாவுக்கு மாலை போடுறது, இப்படியா பல சேலை வச்சிருந்தா.
ஆ ஆ பல சேலை வச்சிருந்தாளா?
ஆமா, அந்த கலர் கலரா வச்சிருந்தா.
அம்மா மாரியம்மனுக்கு என்ன சேலை சொல்லும் பாப்போம்.
மாரியம்மனுக்கு மஞ்சள் சேலையா, காளியம்மனுக்கு பச்சை சேலையா, முருகனுக்கு காவி சேலையா, ஐயாவுக்கு காவி வேட்டியா.
எப்ப கரெக்டா சொல்லிட்டார. ஆ ஆ அப்பா முருகனுக்கு மாலை போட்டு பொம்பளைங்க போறாங்களா?
அதே அப்பா ஏகப்பட்ட போல வேல் மூடி போறாங்க.
சரி.
பார்த்துட்டே இருந்தேன். ஒரு நாள் அவர்கிட்ட அள்ளி சுருட்டுன்னு சேலையை போறான்.
ஏன்
கொண்டு தாமரை ஒரு ஆட்டை கொண்டு போட்டு வந்தேன். போ.
அட பாவி, உனக்கு என்னையா இந்த சேலை மேல போவோம்?
ஆமா, அத கேளுமா, குறையும் கேட்டுக்கிட்டு.
ஆ
வடக்கு எங்க வீட்டுக்காரங்க சொன்னா, நீ இன்னைக்கு ராத்திரி வந்து உன் மேல அம்மா ஏறாங்க பாரு அப்படின்ட்டான்.
ஆ
நானும் கொஞ்சம் ஒரு மூளை போட்டு வந்து படுத்துட்டு இருந்தேன். என் வீட்டுக்காரி மேல ஏறி வந்து சவாரி போட்டுக்கிட்டு இருக்கா. என் வீட்டுக்காரி வந்து என் மேல ஏறி நிக்கா.
ஏய்யா அம்மா இல்ல யாருன்னா?
அம்மா வந்து என் மேல ஏறுனா, அவ வந்து என் மேல ஏறிக்கிட்டு நிக்கா.
ஐயோ, இது என்ன புதுசா இருக்கு?
அதனால புதுசா ஏறிட்டா.
அப்ப என்ன செஞ்சாரு?
நான் உருட்டி பார்க்க அவளை உருட்ட முடியல. இல்லைன்னு பரு முறையிடுவா.
வெயிட்
ரெண்டு மூச்சு போக முடியாம அமைக்கிட்டான். பையன் ஓடி வரல அன்னைக்கு என்ன கொன்னே விடுவான். என்ன அம்மா வந்து அமைக்குதானே அமைக்கிட்டா.
ஓஹோ, இந்த சாமி வர பாவனையில உங்க போட்டு அமைக்கிட்டாலோ, கழுத்தை நெரிச்சு கொல்லாம விட்டுட்டாள.
வேலையை கொண்டா தூரம் அமைக்கிட்டா. சாமி மேல பார்த்தேன் அமைக்கிட்டா ஒரு மாதிரியா.
அதான பார்த்தேன். அப்ப பெண்கள் வந்து ஏமாத்துறாங்கன்னு சொல்ல வாரியரு.
உண்மையில
உங்க பாயிண்ட் பார்த்தா அப்படிதான் இருக்கு.
ஆமா, வீட்டுக்காரனை ஏமாத்துறது தான் வேஷம் போடுறது.
அப்படித்தானே? ரெண்டே ரெண்டு சொட்டு முந்தானியில விழுந்தது.
ரெண்டு ரெண்டு சுடர் முந்தானிய
முந்தானி கனமாக இருந்தது.
வெயிட்டாக இருந்தது.
இந்த பார்வதி கூட்டி பிடிச்சா கொண்டு வந்து பார்க்கா.
கொண்டு வந்து பார்க்கிறா.
அங்க திறந்திருக்கக்கூடிய பிள்ளை எதுக்கு என்ன அங்க எப்படி இருக்கு தெரியுமா?
என்னது
அந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் கைய காலும் இல்லை, கையும் இல்லை, அந்த கண்ணு மூக்கு செவி இல்லை, அந்த வாயும் இல்லை, வயிறும் இல்லை, அந்த வாய்த்தனர் மூக்கும் இல்லை, முடியும் இல்லை, அந்த முக்கியமான பொருளும் இல்லை.
எப்படி அம்மா
ஐயா மீன் ஐயா நான் பிள்ளை கேட்டேன் ஐயா, எனக்கு பேய் முண்டத்தை கொடுக்காமா. நான் மகளோரம் கேட்டேன் ஐயா, எனக்கு மாயமா கொடுக்காமா. ஐயா குழந்தை கேட்டேன் ஐயா, கொடிய முண்டத்தை கொடுக்காமா. ஐயா மீன் குலதிவோ சிவனே குலதிவோ எனக்கு அன்பு. சிவனே குலதிவோ. ஏ ஆண்டவா, அம்மி கோவில் மாதிரி எனக்கு பிள்ளை அங்கு எங்கும் உருளுது.
அம்மி குழல் மாதிரி உள்ளுதே வயிற்று
காலு கிடையாது, கையு கிடையாது, மூக்கு கிடையாது, மொழி கிடையாது,
மூக்கு கிடையாது, மொழி கிடையாது,
வாயு கிடையாது, வயிறு கிடையாது.
வாய் கிடையாது, வயிறு கிடையாது.
இந்த பிள்ளைய வச்சு நான் என்ன செய்யட்டும் ஆண்டவா?
ஆண்டவா என்னையா செய்ய?
ஏ பார்வதி, நீ கணவன் இல்லாத பிள்ளை கேட்ட, உனக்கு கை கால் இல்லாம தான் பிறக்கும்.
என்ன அது அப்படித்தான் பிறக்கும். நம்ம கணவன் இல்லாம குழந்தை வந்தா
நீ நீ மன்னன் இல்லாத பிள்ளை கேட்ட, இப்படி தாண்டி உனக்கு இந்த குழந்தை இருக்கும்.
மாநிலத்தில் அப்படித்தான் பிறக்கும். குழந்தை இப்படித்தாண்டி இருக்கும்.
ஏ பார்வதி, நீ இத பத்தி பேசாத.
ஏ சுவாமி,
உடனே ஆண்டவன் பிள்ளைய கையில வாங்கினார்.
குழந்தை கையில இருக்கா
பிரம்மதேவனை வரவழைத்தார்.
பிரம்மதேவனை வரவழைத்தார்.
அந்த அழகான குழந்தைக்கு கை கால்களை உருப்பிடித்து கொடுத்தார்.
பிடித்து கொடுத்தார்.
ரெண்டு என்ன குழந்தை தெரியுமா?
என்ன குழந்தை?
ஆண் குழந்தையாக உருப்பிடித்தார்.
ஆண் குழந்தையாக உருப்பிடித்தார்.
குழந்தைக்கு உருப்பிடித்து உயிரையும் கொடுத்து ஆண்டவன் கண் ஒளிவையும் கொடுத்தார்.
ஆமா, ஆமா. ஏமா ஆமா, கண் ஒளிவையும் கொடுத்தார்.
கண் ஒளிவை கொடுத்த உடனே பிள்ளை குவா குவா என்று கதறுகிறது.
குவா குவா.
பார்வதி, நீ நினைச்ச மாதிரி உனக்கு பிள்ளை வரம் கொடுத்தாச்சு, உனக்கு மதலை வரத்தை கொடுத்து விட்டேன்.
என்ன மகளத்தை கொடுத்து விட்டார்.
ஏ ஆண்டவனாகிய பகவானே, பிள்ளை வரத்தை உனக்கு நான் தந்தேனடி. ஆண்டவனே, பிள்ளை கொடுத்தீர்கள், எனக்கு மதலை கொடுத்தீர்கள், எனக்கு கை குழந்தை கொடுத்தீர்கள்.
என்ன சொன்னே? ஆமா, மதுரை
அந்த பாலகனுக்கு ஒரு பேர் கொடுக்க வேண்டாமா? பேரில்லா பிள்ளையாக இந்த உலகத்திலே இருக்கலாமா? பார்வதி, நான் கொடுக்கிற பேரு உன் பிள்ளைக்கு பிடிக்குமா என்று பாரு என்று ஆண்டவன் பிள்ளையை கையில வாங்கி பேர் கொடுத்தார் அந்த ஆண்டவன் பாலகனுக்கு.
என்ன சுவாமி? என்ன
சோழனில பிறந்ததினால் பிறந்ததினால் ஏ சோழலை என்று பாண்டியனா ஏ ஐயா ஏ சாமத்தரை சுடர என்றும் சத்திரவாதி முண்டர்,
சத்ரவாதி முண்டன் என்றோ, சத்ரவாதி முண்டன் எந்த ஊர் முண்டன்?
அதாவது சுடரிலே பிறந்ததினால் சுடலை என்றும்,
துறையிலே பிறந்ததினால் சுடர் என்றும்,
மணிவிளக்கிலே பிறந்ததினால் மாயாண்டி என்றும்,
மணிவிளக்கிலே பிறந்ததினால் மாயாண்டி
முண்டமாக உருண்டதினால் முண்ட சாமி.
முண்டமாக உருண்டதினால் முண்ட சுவாமி என்றும்.
அப்ப பார்வதி அம்மா கேட்டாங்க, ஆண்டவனே அப்படி இருக்க நமக்கு பரிசளித்தது யார் தெரியுமா?
என்னம்மா கேட்கிறா? பகவானே, யாரம்மா? யாரு யாரம்மா?
நம்ம சாமி, நம்ம சுடல, நம்ம குல தெய்வம்.
எந்த சாமி? தெய்வம் யாரு?
ஏன் சாமி? திருமங்கல குறிச்சி சிவலப்பரி சுடலை. ஆமா, எங்க ஐயா திருமங்கல குறிச்சி என் சுடல, அவர் ஏன் குல தெய்வம். ஏ அப்பா என் வீட்டிலேயே பேர் வாங்கிட்டாரு எங்க ஐயா. திருமங்கல குறிச்சி சுடலை என்றால் அனல் பறக்கும் மாயாண்டி சிவலப்பரி சுடலை. என் திருமங்கல குறிச்சியில இருந்து நம்ம அக்கா முத்துலட்சுமி வந்திருக்காங்க. நம்ம அக்காவுக்கு பரிசளிக்கணும். ஏ அப்பா கொடையில பார்த்தா 20,000 30,000 வருமானம் வரும். என் ஐயா சிவலப்பரி தொடர திருமங்கல குறிச்சில ஒவ்வொருத்தரும் 2,000 3,000 1000 தான் கடைசி. அப்படி ஒரு பரிசளிக்கும் தெய்வம் எங்க ஐயா திருமங்கல குறிச்சி சிவலப்பரி சுடலை. அன்பாக பண்பாக மறவர் குல சிங்கங்கள், தேவர் குல திருவிளக்குகள், மறவர் குல சிங்கங்கள் வணங்கி வரக்கூடிய ஐயா திருமங்கல குறிச்சி சிவலப்பரி சுடலை ஐயா சார்பாக எவ்வளவு தெரியுமா? 500 ரூபாயை என் அன்பு சகோதரர் என் செல்ல தம்பி அவர்கள் நம்ம அக்காவுக்கு வருவதற்க வேண்டும் என்று.
500 லட்சமாக
ஏன்னா நம்ம அக்கா, நம்ம அக்கா, நம்ம தோணித்துறை முத்துலட்சுமி அவர்கள் நமக்கு பரிசாக அளித்தார்கள் 500 ரூபாயை.
ஆமா, 500 லட்சமாக
என் திருமங்கல குறிச்சி செல்வங்கள் அன்பு சகோதரர்கள் என்றைக்கு அவர்கள் நூறாண்டு காலம் வாழ்க வளர்க என்று வாழ்த்துகிறோம்.
செல்வம் வாழ்க வாழ்க வாழ்க.
ஆண்டவர் என்னது? ஆண்டவருடைய கிருபையாலை அந்த செல்வச்சீமானவர்கள் என் திருவிளக்கிலே பிறந்த சுடலையாண்டவர், மணி விளக்கிலே பிறந்த என் மாயாண்டி, சுடலை பிறந்த என் சுடலை ஆண்டவர், என் மாயாண்டி சுடலை இப்படி பேரை கொடுத்தாரு.
அந்த என்று பேர் கொடுத்தார்கள்.
இப்படி பேர் கொடுத்தவுடனே ஐயா மாயாண்டி என்ன செய்தார் தெரியுமா?
என்னம்மா செய்தார்?
கலகலவென்று சிரிக்காரு மாயாண்டி சுடலை. அப்பந்தான் ஆண்டவன் சொன்னாரு, பார்வதி, அழகா ஒரு பிள்ளைய கொடுத்தேன்,
என்ன சுவாமி? அருமையான ஒரு குழந்தைய கொடுத்தேன்,
ஆன மாதிரி ஒரு மகனை கொடுத்தேன்.
ஒரு குழந்தைய கொடுத்தேன்.
ஆனா இப்ப இருக்கான் பாத்தியா, இவன் ரெண்டு பேரும், இவன் உனக்கும் உதவ மாட்டான்,
யாரு யாரு? ரெண்டு பேரும் எனக்கும் வர மாட்டான்.
ஆன்மீகம் மற்றும் வில்லுப்பாட்டு கோவில் திருவிழாக்கள் சார்ந்த காணொளிகளை காண நமது யூடியூப் சேனல் Mahendran Muniயை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.